உளுந்தூர்பேட்டையில ஒரு நாடக மாநாடு நடந்தது. அதாவது இந்த நோபால் போட்டு ரன் எடுக்கிற மாதிரி dmk அண்ட் vck கூட்டணி நாடகம். அது ஓரங்க நாடகமா இருந்தாலே திமுகல எல்லாருக்கும் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நாடகத்திலேருந்து வந்தவங்க, காகித பூலேருந்து வந்தவர்கள். அதனால இந்த நாடகம் என்ன, சாராய கடைகளை திறந்ததும் மாநில அரசு. சரி, மதுவிலக்கு எந்த பட்டியலில் இருக்கு? ஸ்டேட் லிஸ்டில். இப்போ கன்கரண்ட் லிஸ்டில் பொதுப்பட்டியலில் இருந்தால் அது குறித்து மாநிலமும் சட்டம் இயற்றலாம், மத்திய அரசும் சட்டம் இயற்றலாம். ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி அப்படிதான் வாங்கியிருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஆர்டினன்ஸ் சுப்ரீம் கோர்ட்டால் தடை செய்யப்பட்டிருக்கு. இன்னமும் அந்த பீட்டா போன்ற அமைப்புகள் தொடர்ந்த வழக்கு கண்டினியூ ஆகுது. அது இருந்தாலும் மாநில அரசு ஒரு ஆர்டினன்ஸ் வெளியிட்டு அதுக்கு ஹோம் மினிஸ்ட்ரி அப்ரூவல் கொடுத்துருச்சுன்னா both can stay simultaneously till the Supreme Court takes its call. அதனால இன்னைக்கு பொதுப்பட்டியல் இருந்தா அந்த மாதிரி பண்ண முடியும். ஆனால் இது மாநில பட்டியல்ல இருக்கு. அப்ப இந்த நாடகம் எதுக்கு? மத்திய அரசு இதுக்கு ஆல் இந்தியால சட்டம் கொண்டு வரணும். இருக்கிற சட்டம் மாநிலத்தில் இருக்குல்ல, திறந்தது நீங்க தானே, மூடுங்கிறேன் நான். மூடுங்க. ஏன்னா இன்னும் எத்தனை சாராய சாவுகளை இந்த அரசாங்கம் எதிர்பார்க்கிறது? மனிதாபிமானமே கிடையாதா? போன வருஷம் இருபத்தெட்டு பேர் இறந்து போனாங்க, இந்த வருஷம் அறுபத்தெட்டு பேர். அதுல இன்னும் துயரம் என்னன்னு சொன்னா, கள்ளக்குறிச்சியிலே பிணங்கள் வந்து கொண்டே இருக்கின்ற பொழுது விஷச்சாராய சாவு. அப்போ இந்த சாராயத்துறை அமைச்சர் அறிவிக்கிறார், இந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் சாராய வருமானம் கூடியிருக்கு. ஆண்டுக்கு கிட்டத்தட்ட போன வருஷம் நாற்பத்தி எட்டு எழுநூறு, இந்த வருஷம் அது எஸ்டிமேட்டட் பாருங்க. அது எஸ்டிமேட் அரசாங்கம் ஐம்பத்தி நாலாயிரம் கோடிக்கு போட்டிருக்குனாலே அதுவே வெட்கப்பட வேண்டிய விஷயம்தான். அந்த மாதிரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு அரசாங்கத்தை காப்பாத்துறதுக்காக, மக்களை திசை திருப்புவதற்காக, மடை மாற்றுவதற்காக நடத்தப்பட்ட நாடகம் உளுந்தூர் மாநாடு, உளுந்தூர்பேட்டை.
சரி, ஒரு பெண் காவலர் தூக்கி போட்டு மிதிக்கப்பட்டாரா இல்லையா விடுதலை சிறுத்தையினால்? விசிகா நிர்வாகிகள், நான் அன்னிலேருந்து சொல்றதுதான், I don't shift my stand. V C K அநாகரிகமான கட்சி. ஏன்னு சொன்னா அது தொடருது. இப்ப இவங்க ஒண்ணு வர்றவர் சோசியல் மீடியாவில் YouTubers, I have to thank everybody. அவங்க நேர குடிச்சுட்டு உள்ள போறவங்கன்னா பேட்டி எடுத்து போடுறாங்க. நான் வெளியில இருநூறு ரூபாய்க்கு வாங்கினேன், இல்லைன்னா ராஜாக்கு தெரியுமா எத்தனை ரூபாய்க்கு அவங்க வாங்கினாங்கன்னு நீங்க தான் வெளிச்சம் போட்டு காட்டுறீங்க. ஒரு பக்கத்துல பெண் காவலர் அடிச்சு மிதிச்சு, என்ன அநாகரிகம்! ஒரு சமுதாயத்தை நடத்துறதுக்கான தகுதி திருமாவளவனுக்கு இருக்கா? யோசிச்சு பார்க்க வேண்டாமா? சமுதாயத்தை சீர்திருத்துறவர் சரக்கு மிடுக்கு பேச்சு பேசியிருக்க மாட்டார். பெண்களை எல்லாம் கேவலப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சொல்லி எங்கள்கிட்ட வந்து படுக்கிறாங்கன்னு எல்லாம் பேசி, அவர் அதுக்கப்புறம் பேசின வார்த்தைகளை நான் தொடர்ந்து பேச முடியாது, அவ்வளவு அநாகரிகமானது. இந்த அநாகரிகத்தின் உச்சகட்டம் நேத்திக்கு முன்னாள் ஆளுநர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனா அவர் குடிப்பாரா இல்லையான்னு கேட்கிறார். வெக்கமா இல்ல? திருமாவளவனை போன்ற ஒரு தீய சக்தி, நான் இன்னைக்கு சொல்லல, வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கேன், திருமாவளவனை போன்ற ஒரு தீய சக்தி அரசியல் களங்கத்திற்கு கலங்கம். அரசியல் களத்துல திருமாவளவன் இருக்கிறதே கரும் புள்ளிங்கிறேன் tamilnadu politics. Again talk against doctor Tamilisai Soundararajan, என்ன வார்த்தை யூஸ் பண்ணுவீங்க? ஆளுநரா இருந்தவங்க, bjp தலைவரா இருந்திருக்காங்க, ஒரு மூத்த தலைவர், நல்ல பாரம்பரியத்துல வந்தவர், அவரை பத்தி பேசுவாரா? அதனால சொல்றேன்னா உங்க குணம் அதுதான், சிறுத்தையின் புள்ளிகளை அழிக்க முடியாது. நீங்க மாறல, மாத்துவோங்கிறேன் நான். நீங்க நடத்தி இருக்கிறது நாடகம். திமுகவை அதனுடைய குற்றத்திலிருந்து காப்பாத்துறதுக்காக ஷேடோ பாக்ஸிங்கா சென்டரோட. In what way centre is connected? எந்த விதத்திலும் புரோஹிபிஷன்ல வருஷத்துக்கு நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு கோடி வருதா? சென்டரோட ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
சென்டரை கேட்கறீங்க, இது எதுக்காக இந்த நாடகம் ஏன்னு சொன்னா அவங்களோட இது என்ன கற்பனை. கற்பனை பண்றதுக்கு thirumavalavanukkum உரிமை இருக்கு, stalin உக்கு உரிமை இருக்கு. அங்க போய் உட்கார்ந்து R S Bharathi, R S பாரதினா road side Bharathiyar தெரியல என்ன, அவருக்கெல்லாம் உரிமை இருக்கு. இவங்க என்ன நினைக்கிறாங்க, சென்ட்ரல் லெஜிஸ்லேஷன் வந்தா, இப்போ ஜிஎஸ்டி வந்தது, அது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழுலயே அன்றைய தினம் நிதியமைச்சராக இருந்த திரு பிரணாப் முகர்ஜி அவர்கள் அடுத்த ஆண்டுக்குள்ள ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு பட்ஜெட் ஸ்பீச்ல பேசினார். அவர் பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கார். அடல்ஜி இருக்கும்பொழுது ரெண்டாயிரத்தி நாலுலயே ஜிஎஸ்டிக்கான டிராப்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் காங்கிரஸ் அதை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்தது. ஆனா ஜிஎஸ்டி கவுன்சில் ஃபைனல் அப்ரூவல் எப்ப கிடைக்குது? எல்லா மாநிலங்களும் எங்களுக்கு ஐந்தாண்டிற்கு இழப்ப ஈடுகட்டணும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு கேட்டாங்க. We agreed. Central government ஐந்து ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை. அதுக்கப்புறம் சென்டரோட அந்த கமிட்மெண்ட் வாஸ் ஓவர், அதை நாம செய்யறோம்னு சொல்லிட்டோம். இப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தா இந்த நாற்பத்தெட்டாயிரம் கோடி எனக்கு நீ கொடுன்னு கேட்கலாம். அதுதான் இந்த பிளாய்க்கு பின்னாடி இருக்கிற வந்து என்ன ஓட்டம். அதுக்காக இது வந்து பாரதிய ஜனதா கட்சி என்ன அவ்வளவு பச்சை குழந்தையா? நாடகம் ஆட வேண்டாம், திறந்த பாவிகள் நீங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிறதுக்கு மாத்திரம் நான் சொல்லல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ஒரு தலைமுறை, ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு திரு ராஜாஜி அவர்கள் மெட்ராஸ் ராஜதானியினுடைய பிரதமராக, பிரீமியர் ஆஃப் மெட்ராஸ் பிரசிடென்சி இருந்தப்ப பூரண மதுவிலக்கு இங்க கொண்டு வந்தார். அன்னிலிருந்து tamilnadu டில், ஏன்னா அவர் சென்டர்ல இருக்கும் பொழுதே அவருக்கான முயற்சிகள் மேற்கொண்டார் ராஜாஜி அவர்கள். இதுக்காக அவர் பத்திரிகை ஆரம்பித்தார், மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணார். அவர் இங்க புரோஹிபிஷன் கொண்டு வந்தார். முப்பத்தி ஏழுல இருந்து எழுபது எழுபத்தி ஒன்னு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை ஒரு தலைமுறை தமிழன் குடினா என்னன்னு தெரியாம வளர்ந்துட்டான்.
அந்த தமிழனை குடிக்க வச்சு குடிகெடுத்தது கருணாநிதி தானே. தமிழனை குடிகெடுத்தது the so called Dravidian stock. நீங்க தான் அடுத்த தலைமுறை தமிழனை வாழ விடாம இன்னைக்கு போதைக்கு ஆளாக்கி tamil இனத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சக்தி திராவிட முன்னேற்ற கழகம். யாரும் மறுக்க முடியாது. போதை பொருள் பள்ளிக்கூட வாசல்ல பொட்டல் அமைக்கிறாங்க. அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? கான்வென்ட் ஸ்கூலுக்கு வாசல்ல கிரீம் ஆஃப் the society குழந்தைகள் படிக்க போகுது, அங்க வாசல்ல பொட்டலம் வைக்கிறாங்க. இந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? என்ன பண்றாங்க? ஆயிரக்கணக்கான கோடிக்கு போதைப் பொருள் கடத்தினா திமுகவுக்கு மாவட்ட இணை செயலாளர் அயலாரணி. எழுபது கோடிக்கு போதைப் பொருள் கடத்தினா ராமநாதபுரம் இப்ராஹிம் திமுகவோட மாவட்ட அணிக்கு செயலாளர். புதுக்கோட்டை சுந்தரபாண்டியன் அவர் ரெண்டு கோடிக்கு கடத்துறார், விவசாய அணி செயலாளர். திமுகலயே நான் சொல்றேங்க, இந்த போதைப் பொருள் அணின்னு ஒரு அணி உருவாக்கலாம். அவ்வளவும் it's totally rotten political party, totally rotten political party. அது இல்ல, அது மட்டும் இல்ல, tamil சமுதாயத்தை அழித்தே தீர்வேன் என்று திட்டம் போட்டு செயலாற்றுகின்ற தீய சக்தியாக இந்த மாநில அரசாங்கம் இருக்கு. அதனால தயவு செஞ்சு இந்த சைடு பிளேயர்ஸ் thirumavalavan மாதிரி ஆளை வச்சுட்டு தூண்டி விட்டு ஏதோ ஒரு தமாஷா பண்ணு உளுந்தூர்பேட்டையிலன்னு திமுக பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்க பார்ட்டி டு this டிராமாங்கிறது ஆர் எஸ் பாரதி உட்கார்ந்து இருந்ததுல இருந்து நமக்கு தெரியுது. எனவே மக்கள் பிரச்சனையில கவனம் செலுத்தணும் அரசாங்கம். அதுல டோட்டலி it has failed. ரெண்டு உதாரணம் சொல்றேன், சமீபத்திய உதாரணங்கள். வந்து ஏற்கனவே பல மடங்கு சொத்து வரியை உயர்த்திய பிறகு இந்த குதிரை கிழியும் தள்ளுமா குழியும் பறிக்குமான்ற மாதிரி இனிமேல் ஒவ்வொரு ஆண்டும் ஆறு சதவீதம் சொத்து வரியை கூட்டுவோம். ரெண்டாவது, மூன்று மாதத்திற்கு முன்பாக வரை பால் உற்பத்தியாளர்களுக்கு லிட்டருக்கு மூணு ரூபா மாநில அரசு போனஸ் கொடுத்தது. ஆனா மூணு மாசமா நிறுத்தி வச்சிருக்கு. கேட்டா காசு இல்லைங்கிறாங்க. கார் ரேஸுக்கு காசு இருக்குமா? யாரை ஏமாத்துறாங்க?
ஆகவே யார் பிரச்சனை, ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடல, சொத்து வரி கூட்டுறீங்க. ஆனா என்னோட பால் விவசாயிகளுக்கு, ஏன்னா நான் பால் பீச்சு வளர்ந்தவன், இன்னைக்கும் கறக்கிறதுக்கு ஒரு வரலைன்னா பன்னெண்டு பசு நானே கறந்துருவேன். அதனால நான் பால் உற்பத்தி செய்யற ஒரு விவசாயிங்கிற முறையில இந்த அரசாங்கத்தின் இந்த அணுகுமுறையை வன்மையா கண்டிக்கிறேன். உடனடியாக அந்த போனஸ் அரியர்ஸோடு மூன்று மாத அரியர்ஸோடு விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும்னு கேட்டுக்கிறேன். நீங்க எதுவும் கேட்கறதுக்கு இருந்தா கேட்கலாம்.
மெட்ரோ, சென்னை மெட்ரோ கடந்த முறை தமிழகத்துக்கு வந்திருந்த மத்திய நிதியமைச்சர் திட்டம் எங்க திட்டம் இல்ல, அவங்க தான் பாத்துக்கணும்.
கரெக்ட் தான்.
முதலமைச்சர் போய் பார்க்கிற வரைக்கும் அந்த நிதி கிடைக்கிறது முதலமைச்சர் பார்த்ததுனால கொடுக்கப்பட்டதா பார்க்கப்படலாம், அப்படி பார்க்கலாமா?
மாநில தலைவர் பிரதமருக்கு கடிதம் எழுதினார், திட்டம் வந்திருக்கு.
இல்ல, அவரும் சொல்லியிருக்காரு, என்னோட பாரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த தடவை எந்த தடவை சொல்லாம இந்த தடவை பிரைம் மினிஸ்டர் பார்த்தது எனக்கு பெரிய பாரம் குறைஞ்சிருக்கு. நான் சந்தோஷமா அதாவது அது என்ன சம்பந்தமா இல்ல.
நான் என்ன சொல்றேன், சில பேரை பார்த்தாலே மனசுக்கு திருப்தி.
ஏன்னா என்ன என்னன்னா இவர் இவர் போறாரு, செந்தில் பாலாஜி ரிலீஸ் பண்றாங்க, இது எல்லாமே ஒரு ஒரு தோல்வியா இருக்க மாதிரி நான்
நன்றி சொல்லியிருக்காரு.
நீ நீங்க என்ன ஊடகம்னு நான் கேட்கல, கேட்க கூடாது.
நெருக்கமா வர்றாங்களா திமுக? கேட்கக்கூடாது கண்டிப்பா.
நீதிமன்ற தீர்ப்புக்கும் மத்திய அரசின் திட்டத்துக்கும் ரெண்டு அரசியல் கட்சியினுடைய சிநேகத்துக்கும் முடிச்சு போடலாமா?
இடி எதுவும் கண்டஸ்ட் பண்ணலையே.
நீங்க இதுக்கு பதில் சொல்லணும். எதா இருந்தாலும் நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன், காங்கிரஸ் இருந்த பொழுது சிபிஐக்கு பேரே காங்கிரஸ் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன். ஆனா bjp வந்த பிறகு நாங்க எதுலையும் தலையிடுறது இல்லை. It takes its own course. அதனால நீதிமன்றம் கொடுக்கிற தீர்ப்புக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதனால அதை சம்பந்தப்படுத்தி பேசுறது நீதிமன்றத்தினுடைய மாட்சிமையை குறைக்கிற மாதிரியான பேச்சு. அதுக்கு ராஜா ஒரு பார்ட்டியா இருக்க விரும்பல. இன்னைக்கு நீங்க அந்த மாதிரியா ஊடக நண்பர்கள் நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பை பத்தி பேசணும்னா, ஒரு ஹிந்து சன்னியாசிங்கிறதுனாலேயே ரொம்ப கேவலமா மதுரை சேர்ந்தவர் பி டி ஆர் தியாகராஜனா அவர் பேசினார் சத்குரு அவர்களை பத்தி. நான் அப்பவே கேட்டிருந்தேன், என்னை அதுக்காக கண்ணா பின்னான்னு பேசினார். நான் கேட்டிருந்தேன், ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரா இருந்தா நீங்க ஈஷா யோகா மையத்தினுடைய சத்குரு அவர்கள் எதிராக உபயோகப்படுத்தின மாதிரியான லாங்குவேஜ் உபயோகப்படுத்த உங்களுக்கு தைரியம் வருமா? ஹிந்து சன்னியாசினா என்ன வேணா பேசுறதா அப்படிங்கறத அன்னைக்கே கேட்டிருந்தேன். இன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? police விசாரணையை தடை பண்ணியிருக்கு, நீங்க வரம்பு மீறி செயல்படுறீங்கன்னு கண்டிச்சிருக்கு. நாம அதை இன்னைக்கு சாயந்தரம் டாக் ஷோல இது நடக்கும்னா நான் மகிழ்ச்சி அடைவேன்.